வணக்கம். பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை Export Training Rameshkumar YouTube channel மூலம் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இன்ஸ்டாகிராமில் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் யூடியூபில் Export Training Rameshkumar சேனலை ஏற்றுமதி செய்வது எப்படி என்ற தலைப்பில் நீங்கள் நடத்தி வரும் நிகழ்ச்சிகளை தினமும் குடும்பத்துடன் பார்த்து வருகிறேன். தொழில் செய்து முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்துடன் உள்ள எனக்கு உங்களுடைய நிகழ்ச்சிகள் நம்பிக்கை அளிக்கிறது. நான் உங்களை மனதார பா பாராட்டுகிறேன். நான் பாக்குமட்ட தட்டுகள் தயாரித்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கோரவும். திரு பாலகணேஷ், பாக்குமட்டை தட்டு தயாரிப்பாளர், காங்கேயத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் பாக்குமட்டை தட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் வெண்மையாகவும் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படும் பாக்குமட்டை தட்டுகள் தரமாகவும் வெண்மையாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. பாக்குமட்டை தட்டுகளின் அளவுகள் ஆறு இன்ச் தட்டுகள், எட்டு இன்ச் தட்டுகள், பத்து இன்ச் தட்டுகள், பன்னிரெண்டு இன்ச் தட்டுகள் ஆகிய அளவுள்ள பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் ஆறு இன்ச் தட்டுகள், எட்டு இன்ச் தட்டுகளை தேநீர் அருந்துவதற்கும், பத்து இன்ச், பன்னிரெண்டு இன்ச் தட்டுகளை உணவு உண்பதற்கும் பயன்படுத்துகின்றனர். பாக்குமட்டை தட்டுகள் வெளிநாடுகளில் வசிக்கும் ப பொதுமக்களுக்கு அன்றாட உபயோகப் பொருளாக உள்ளது. பாக்குமட்டை தட்டுகளில் கருமை நிற புள்ளிகள், கருமை நிற கோடுகள் இருக்கக்கூடாது. பாக்குமை பட்டை தட்டுகள் நல்ல தரமாகவும் வெண்மையாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகளை தரமாகவும் வெண்மையாகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகள் ஏற்றுமதி செய்ய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் Export ப்ரொமோஷன் கவுன்சில் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து import export code I E code வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் பாக்குமட்டை தட்டுகளை தரமாகவும் வெண்மையாகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும்.
ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொது பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar யூடியூப் சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐ கோடு இந்திய அரசிடமிருந்து பெறுவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் பெறுவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளுக்கு டாக்டர்கள், என்ஜினியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவியர் ஆகியோர் வருகின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.